நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிக்கும் maru jenmam உண்டு. பூர்வ ஜென்மத்தோட புண்ணிய பலன் தான் நீ இந்த ஜென்மத்தில் உட்காந்து நிற்க. நம்ம பூமியில் மேலேருந்து குதிச்சு வரல, அதே மாதிரி தான் எல்லா ஜீவராசிக்கும். அப்போது இந்த உயிரற்ற உடல் இன்னொரு உயிரிலிருந்து பிறவி எடுத்திருக்கு. மதத்தின் அடிப்படையில் தான் ஒரு ஆத்மா வந்து நம்ம அடக்கம் பண்ணுவாங்க. அதான் ஆத்மாவை அடக்கம் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, ஆத்மாவுக்கு அழிவற்றது. ஆத்மா என்னைக்கு இருந்தாலும் பிறவி எடுத்துனே இருக்கும். ஆத்மாக்கும் சடலத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நம்ம இறந்து போன பிறகு நம்ம உடல்ல என்ன சொல்லுவாங்க? பிணம் தான் சொல்லுவாங்க. அந்த பிணத்தை எரிச்சா என்ன, புதைச்சா என்ன? ஆத்மா அப்படி கிடையாது. ஆத்மா அழிவற்றது. இன்னைக்கும் வந்து சோட்டானைக்கரையில் வந்து குருதி பூஜை தான் ரொம்ப விசேஷம். நைட்டு அர்த்த ஜாமத்தில் நடக்கிற பூஜை அது. எப்பேற்பட்ட பேய், பிசாசு, பில்லி, சூனியம், கொடுங்கல்லூர் பத்ரகாளி அத்தனை காளிக்குமே ஃபர்ஸ்ட் கொடுங்கல்லூர் பத்ரகாளி தான். அந்த கொடுங்கல்லூர் பத்ரகாளிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நர பலியே கொடுத்துருக்காங்களாம்.
குலதெய்வ வழிபாடு வந்து ஒரு சில பேருக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு சில பேருக்கு ஒரு மாதிரியும் இருக்கலாம். ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா ஐயனார் அவங்க இருந்தாலும் சரி, வீரன் அவர்கள் இருந்தாலும் சரி, ஒரு இறைச்சியை வந்து கொடுத்து இது பண்ணுறவங்களா இருப்பாங்க. சிலர் வந்து அது கொடுக்காம சாமி கும்பிட்றவங்களும் இருப்பாங்கல்ல. இது வந்து எந்தெந்த வகையான வந்து நன்மைகள் அவங்களுக்கு பயக்கிற ஒரு விஷயமா அமையும்?
சரி, குலதெய்வம் மேக்சிமம் வந்து பலி தேவதைகள் தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்காலத்தில் எல்லா கோயில்களுமே பலி கொடுத்து தான் இருக்கிறாங்க. ஆதிசங்கராச்சாரியர் எப்போ வந்தாரோ அதுக்கப்புறம் தான் வந்து சில கோயில்கள் வந்து ஸ்ரீசக்கரம் பதிச்சு அவர் சாந்தப்படுத்துகிறார். பட் ஆனால் இன்றைக்கும் சில கோயில்கள் வந்து அவர் வந்து அந்த தெய்வங்கள் ஒத்துக்கலை. ஃபார் எக்ஸாம்பிள் கல்கத்தா காளி. இப்போ இதே கல்கத்தாவில் வந்து ரெண்டு அம்பிகை இருப்பாள். ஒன்று தட்சிண காளி, அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்ச வழிபட்ட தட்சிணேஸ்வரம். இன்னொன்று வந்து கல்கத்தா காளி. இந்த கல்கத்தா காளி வந்து சுயம்புன்னு சொல்லுவாங்க அம்பிகை. அந்த அம்பிகை கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஆடோ எரும மாடோ கோழியோ பலி கொடுத்தது கொடுத்தபடி இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து அம்பாள் வந்து சாந்தமாகலை. ஏன்னா அவள் வந்து மந்திர மாயத்துக்கு நிற்கிறதால பேய் பிசாசு போன துர் துர்த்த சக்திகளை வந்து அடக்கணும்னு சொல்லிட்டு அம்பிகை அங்கே வந்து அங்கே வந்து உக்ரமாகவே உட்காந்துட்டான். ஆனால் இதே ராமகிருஷ்ண பரமஹம்சர் பார்த்தீங்கன்னா சாது, அம்மா ரொம்ப சாந்தம். அங்கே நான் வெஜிடேரியன் கிடையாது. பட் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எதுவுமே கொடுக்கல. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அதை வந்து அப்படியே வந்து வெஜிடேரியனை மாற்றிட்டார். ஸோ அந்த அன்புக்கு கட்டுப்பட்ட அம்பிகை உட்காந்துருக்கான். வித்தியாசம் புரியுது அவங்களுக்கு? அதே மாதிரி இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா கொடுங்கல்லூர் பத்ரகாளி, கேரளாவில் இருக்கிற ஐம்பத்து நாலு பத்ரகாளிக்கெல்லாம் பெரியவாவை தான். அத்தனை காளிக்குமே ஃபஸ்ட்டு கொடுங்கல்லூர் பத்ரகாளி தான். அந்த கொடுங்கல்லூர் பத்ரகாளிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நரபலியே கொடுத்துருக்காங்களாம். அம்பிகைக்கு நரபலி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா இந்த அம்பிகைக்கும் ஆதிசங்கராச்சாரியர் ஸ்ரீசக்கரம் வச்சு அம்பிகையை சாந்தப்படுத்தியும் கூட அம்பிகையும் சாந்தமாகலை. இன்றைக்கும் வந்து வருஷத்துக்கு திருவிழா அன்னைக்கு அந்த கத்தி இருக்குது பார்த்தீங்களா, கத்தியை எடுத்து அந்த அம்பிகை மருள் வந்து ஆடுவாங்க தெரியுமா? ஆடும் பொழுது இதோ இந்த நெத்தியில் அடிச்சுக்குவாங்க. இப்படி அடித்து அந்த ரத்தம் அந்த பூமியில் விழும் ஐதீகம் இன்னைக்கும் கொடுங்கலூர் பத்ரகாளி. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இல்லை கூகுளில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அந்த வீடியோஸ் அப்படி வைரலாக இருக்கும். அப்படியே அந்த ரத்தம் ஊற்றினே இருக்கும். அப்போ அடிச்சோம் அந்த அந்த இதை ஸ்டிச்சிங் போட மாட்டாங்க, எதுவுமே போட மாட்டாங்க. அம்பாள் வந்து அங்கே வந்து பலாமரத்தால் சேர்ந்த அம்பிகை. அதனால் அம்பாள் மேலே வந்து பல இந்த அந்த மூலிகை வந்து சாத்தியிருப்பாங்க. அந்த மூலிகையை எடுத்து அப்படியே நெத்திரி இப்படி பட்டை வைப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, மறுநாளைக்கு பார்த்தா அந்த வடுகே இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அந்த அடித்த வடுகே இருக்காது. வருஷம் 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 அவங்க எப்படி எத்தனை வாட்டி அடிச்சுக்குவாங்க, மூணு வாட்டி டப்பு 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 அடிச்சு ரத்தம் ஊற்றும். அப்போ என்ன அர்த்தம்? இன்றைக்கும் அவன் நரம்பலியோட அந்த கனெக்ஷனாக அந்த ரத்தத்தை தான் வாங்கி நிற்கிறான் அம்மா. புரியுதா உங்களுக்கு? இதோ இதெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் இதெல்லாம் இருந்தால்தான் அவ இந்த உலகத்தில் ப ப பிரமாணமாக உட்கார்ந்து சகலவிதமான நோய் நொடிகளையும் சகல பேய் பிசாசுகளையும் தள்ளி வச்சு அவள் அனுகூலமாக அந்த பக்தர்களை வந்து காத்து நிற்கிறாள். அதே மாதிரி சோட்டானைக்கரை பகவதி அம்மன் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம நம்மளோட கோயிலுக்கு பிரதான தேவியே அவ தான். அப்போ அந்த அம்பிகை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு நாளுமே ஒரு மாடு மாடை வந்து பலி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் ஆதிசங்கராச்சாரியர் வரத்துக்கு முன்னாடியே அம்மா வந்து மூகாம்பிகை அங்கே வந்து உட்காருன்னு சொல்லிட்டு ஆதிசங்கராச்சாரியர் மூகாம்பிகை கிட்டே போயிட்டு, அதாவது கொடச்சாத்திரி மலையிலேருந்து புவனேஸ்வரியை வந்து சரஸ்வதி மகா சரஸ்வதியாக அங்கே ஞானபீடமாக உட்காரணும்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு வந்திருக்கார். அதுக்கப்புறமா அம்பிகை கிட்ட வந்து அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்திருக்கே, இரு மாடுகள் தினைக்கும் பலி இருக்கே சொல்லிட்டு அப்போ அம்மா என்ன சொன்னிக்கிறா, பலி எனக்கு கொடுக்கணுனாலும் பரவாயில்ல, ஆனால் பலி கொடுத்தான்ல என்னோட பக்தன், அவனோட பேர் மறையக்கூடாது, அதற்காக நீ தினைக்குமே எனக்கு குருதி வழங்கணும்னு சொல்லியிருக்கிறான். ஸோ இன்றைக்கும் வந்து சோட்டானைக்கரையில் வந்து குருதி பூஜை தான் ரொம்ப விசேஷம். நைட்டு அர்த்த ஜாமத்தில் நடக்கிற பூஜை அது. எப்பேற்பட்ட பேய் பிசாசு பில்லி சூனியம் மனநல பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் குணப்படுத்த மருத்துவ வச்சு அங்கே அம்மா உட்காந்துருக்கிறா. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ சக்தி பீடத்தில் அதிசயங்களும் அற்புதங்களும் அம்மா வந்து செஞ்சுன்னுக்குறாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம்னா நம்ம வயிறு பசிக்காக சாப்பிட்றோம், அதே தான் நம்ம அன்றைக்கி பண்ணியிருக்கோம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அம்பிகைக்கு பலி கொடுத்துருக்கோம், தெய்வங்களுக்கு பலி கொடுத்துருக்கோம், நம்ம குலதெய்வங்களுக்கு பலி கொடுத்து அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு தான் இருக்கோம். எல்லாருக்கும் உணவு பரிமாறி சாப்பிட்டு இருக்கோம். அதை நம்ம வீட்டில் செய்யாமல் கோவிலில் செஞ்சுருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ அது கோவிலில் செஞ்சு நம்ம வே நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், வேண்டுதலுக்கும் நல்லாயிருக்கும், அந்த உயிர் பிரிகிற அந்த அந்த ஜீவனுக்கும் அது முக்தி கிடைச்சிருவாங்க. இதுதான். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாதுல்ல. இன்றைக்கி பாருங்கள், எல்லாமே வந்து பெல்ட் வந்து லெதர் பெல்ட் போடுறாங்க, லெதர் ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணுறாங்க, லெதர் பர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ எத்தனை ஜீவராசி கொலை பண்ணுறாங்க.
கோவிலில் விற்கிறது என்றைக்குமே கொலை கிடையாது, அது பலி. அந்த பலிக்கு அவள் புண்ணியத்தை கொடுத்துருவா, அந்த உயிருக்கு ஜீவன் முக்தியை கொடுத்துருவா. அதுக்கு மறு மறு ஜென்மம் கிடையாது. பட் ஆனால் நம்மளோட சுயநலத்துக்காக இன்னைக்கு பல ஜீவன்களை கொல்றோமே, அது எந்த விதத்தில் நியாயம்? கரெக்ட் தானே? இதுதான் இதோட விளக்கம்.
maru jenmam ஒருத்தவங்களுக்கு கிடைக்குதுன்னா அது ஒரு நல்லதா இல்லை கெட்டதா?
உலகத்தில் அத்தனை ஜீவராசிக்கும் maru jenmam உண்டு. maru jenmam இல்லாமல் இருக்கவே முடியாது. பூர்வ ஜென்மத்தோட புண்ணிய பலன் தான் நீ இந்த ஜென்மத்தில் உட்காந்து நிற்க. புரியுதா உனக்கு? அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம இந்த ஜென்மத்தை எப்படி வந்தோம்? நம்ம பூமியில் மேலேருந்து குதிச்சு வரல, நம்மளோட தாய் தகப்பனோட சேர்க்கையால் வந்திருக்கோம். அதே மாதிரி தான் எல்லா ஜீவராசிக்கும். அப்போது இந்த உயிரற்ற உடல் இன்னொரு உயிரிலிருந்து பிறவி எடுத்திருக்கு.
அகால மரணம் அடைந்தவரோட உடல் வந்து புதைக்கப்படுது, எரிக்கவும் படுது. இது ஏதாச்சும் வித்தியாசங்கள் இருக்கு? ஏன்னா வந்து எரிச்சா வந்து அவங்க ஆவி வந்து ஐ மீன் அவங்க ஆத்மா வந்து ச வந்து விமோச்சனம் ஆயிரும் சில பேர் சொல்கிறாங்க. புதைத்தால் அவங்க ஆத்மா வந்து விமோச்சனம் ஆகாது அப்படிங்கிறாங்க. இதில் ஏதாச்சும் இது இருக்கா?
சரி, எல்லாமே வந்து மதத்தின் அடிப்படையில் தான் ஒரு ஆத்மா வந்து நம்ம அடக்கம் பண்ணுவாங்க. அதை ஆத்மாவை அடக்கம் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, ஆத்மாவுக்கு அழிவற்றது. ஆத்மா என்றைக்கு இருந்தாலும் பிறவி எடுத்துனே இருக்கும். புரியுதா? ஆத்மாவுக்கும் சடலத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த நம்ம இறந்து போன பக்கம் நம்ம உடலில் என்ன சொல்லுவாங்க? பிணம் தான் சொல்லுவாங்க. புரியுதா? அந்த பிணத்தை எரிச்சா என்ன, புதைச்சா என்ன, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆத்மா அப்படி கிடையாது. ஆத்மா அழிவற்றது. புரியுதா? ஆத்மாவுக்கு பிண்டமே கிடையாது. அதாவது எத்தனை ஜென்மம் வேணால் அதை எடுத்துனே இருக்கலாம். அதனால தான் எல்லாம் நம்மளோட இதிகாசங்களும் நம்ம புராணங்களும் நம்ம முனிவர்கள் ரிஷிகள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஆத்ம சரீரத்தை தான் வந்து பாத தெய்வத்தின் பாதத்தில் கொடுக்கணும். அதனால தான் எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ முனிவர்கள், எத்தனையோ ரிஷிகள் எல்லாமே வந்து எல்லா விஷயத்துலையுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து பட்டினத்தார் பாருங்க, எல்லாத்தையும் இருந்தும் திறந்துட்டு வந்தார். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி எத்தனையோ புலவர்கள் எத்தனையோ இதிகாசங்கள் நம்ம வந்து வெரி கிளியராக நம்மளுக்கு டெஃபினேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆத்மா வேறு, சரீரம் வேறு. ஆத்மாவும் சரீரம் போட்டு நம்ம என்றைக்குமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது.
ரொம்ப நன்றி.
நல்லது.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.